ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான வரப்போகிற ஃபெஸ்டிவ் சீசனுக்கு தகுந்த மாதிரி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் இது வந்து நம்ம சர்க்கரையே இல்லாமல் கம்ப்ளீட்டாக நம்ம நேச்சுரல் ஸ்வீட்னஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நிறைய ரெசிபி என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா பழுத்த வாழைப்பழமாக நாலு எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அதை ஓரமாக வச்சுட்டு ஒரு பத்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அது சதையை மட்டும் எடுத்துக்குவோம். கண்டிப்பாக குழந்தைகளுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் கொடுக்கணும். இல்லை நான் சுகர் கட் டயட்டில் இருக்கேன், சுகரே சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கேன், ஆனால் ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்வீட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பேரிச்சம்பழத்தில் கொட்டையெல்லாம் எடுத்தாச்சு. இதோட கால் கப் அளவு பால் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை நல்லா ஊற வச்சுக்குவோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச பேரிச்சம்பழம் பாலையும் சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்மூத் பேஸ்ட்டாக இல்லை, கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சி இதை இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துவோம். இப்போ இந்த நெய்யிலேயே வந்து பாதாம் நான் வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி. உங்களுக்கு வேணும்னா கிஸ்மிஸ் இல்லை வேறு ஏதாவது நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு இதோட நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல வாழைப்பழம், அதை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த நெய்யிலே நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இந்த மாதிரி நெய்யில் நல்லா வதக்கும் போது நல்லா வாசமும் மணமுமாக நம்மளோட லட்டு இருக்கும். இப்போ நான் வந்து முக்கால் கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வறுத்த ரவை, அதனால நான் டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் வறுக்காத ரவையாக இருந்தால் ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சேர்த்து வாழைப்பழத்தையும் ரவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவு நான் காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். இப்போது அதோட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியமும் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்துட வேணாம். இப்போ கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேரிச்சம்பழம், அதை சேர்த்துட்டு அதோட ஒரு முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ டோட்டலாக வந்து நான் ஒரு கப்பு முக்கால் கப் அளவு ரவைக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே குக்காகி வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், அதிகமாக டைம் எடுத்துக்காது. எல்லாமே மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாம் முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இறக்கிட வேண்டியதுதான். இப்போ பார்க்குறப்ப கொஞ்சம் கொல கொலன்னு பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறினோடனே நம்ம உருண்டை பிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போது கைப்பு இருக்கிற சூடு வந்தவொடனேயும் நீங்கள் கையில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு அதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிக்கோங்க. நம்ம ஈஸியாக ஸ்மூத்தாக இருக்கும்.
பாலே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிங்கன்னா எல்லாமே கட்டி கட்டியாக ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை மறுபடியும் பற்ற வச்சுட்டு நம்ம பணியாரக்கல் வச்சுட்டு அதில் நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து நெய் ஒரு Spoon அளவுக்கு சேர்த்துருக்கேன். நெய் வந்து நல்ல மணத்தையும் நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும். இல்லை நீங்கள் எண்ணெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உருண்டைகள் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் பணியார குழியில் போட்டுட்டு நல்லா மீடியம் ஹை ஃப்ளேமில் இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஈவனாக கிறிஸ்பியாக குக் ஆகிற வரையும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா மேலே பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இதை எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. மேலே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும். இதில் நம்ம அதிகமாக ஆயிலோ கீயோ சேர்த்தல, அதே மாதிரி நம்ம சுகர் சேர்த்தல. கம்ப்ளீட்டாக வந்து இது ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கவும் செய்யும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். இதில் நம்ம வாழைப்பழம், பேரிச்சம்பழம் அந்த மாதிரி நேச்சுரல் ஸ்வீட்னஸ் தான் சேர்த்துருக்கோம்.
இனிப்பு நிறையா சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், சுகர் கட் டயட்டில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரையும் டேக் கேர், பாய்.